இட்லி தோசைக்கு பதிலாக இப்படி ஒரு தோசையை சுட்டு கொடுத்து அசத்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி, ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை கப் உளுந்து எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. நீங்கள் அதிகமாக போட்டிருந்தீங்கன்னா கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து மூடி வைங்க. ஓவர் நைட் வச்சாலும் சரிதான், 6 மணி நேரம் ஊறட்டும். நல்லா புளிச்சிருச்சு. தோசையாக சுட்டு எடுத்துக்கலாம். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான தோசைங்க. சுகர் உள்ளவங்க கூட மனசு திருப்தியாக சாப்பிட்லாம். நெய்யும் எண்ணெயும் கலந்து அப்ளை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை வெந்துருச்சு. திருப்பி போட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி சர்வ் பண்ணுங்கள். எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.